டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால அவங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக அவரும் வாங்க விடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஹார்வெஸ்டர் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது பம்ப் எலக்ட்ரானிக் பம்புங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் டபுள் பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் பன்ருட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை